வினாயன் மூன்று மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி, மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் எளம்பட்டி மதுரா மைக்கேடு மைக்காமேடு கிராம புலாய புலையன் நானூற்றி முப்பத்தி எட்டில் ஒன்று புள்ளி முப்பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஹெக்டேர் நிலம் இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் புறம்போக்கு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் யூடிஆருக்கு முந்தைய சர்வே சர்வே ரிஜிஸ்டரிலும் ஆ பதிவேட்டு பரிசீலனை செய்ததில் மேற்படி புல எண் நானூற்றி முப்பத்தி எட்டானது பாட்டை எண் பாட்டை என பதிவாகியுள்ளது. மேற்படி புல புலத்தினை ஒட்டி தமிழ்நாடு கனிம வளம் நிறுவனம் இயங்கி வந்து தற்பொழுது செயல்பாட்டில் இல்லை என தெரிய வருகிறது. எனவே மேற்படி புலத்தில் குடியிருந்து வரும் நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க தமிழ்நாடு கனிம நிறுவனம் டாமின் மேலாண்மை இயக்குநர் முதன்மைச் செயலாளர் கருத்துரை அனுப்பி அனுப்ப கோரி கடிதம் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூலம் கோரப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு கனிம நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் முதன்மைச் செயலாளர் அவர்களின் கருத்தை வரப்பெற்று பின்னர் வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களையும் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் இளம் தலைவர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் வணங்கி, என்னுடைய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எலவம்பட்டி ஊராட்சியில் மைக்காமேடு என்கின்ற பகுதியில் சுமார் ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் எழுபது ஆண்டுகளாக வசித்து வருகிறார்கள். அந்த பகுதியில் பட்டா கேட்ட பலமுறை அரசிடம் முயற்சி செய்தும் அந்த ஆவணப்பதிவேடில் நம்முடைய இண்டஸ்ட்ரியல் புறம்போக்கு என்று வந்ததின் காரணமாக இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு அவர்கள் நிபந்தனையுடன் கொடுத்த அனுமதியின் பேரில் ஐந்து நபர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. மீதி இருக்கின்ற குடும்பங்களுக்கும் நிபந்தனையை தளர்த்தி அங்கு இண்டஸ்ட்ரியல் மைக்கா கனிம வளங்களும் இல்லை, நம்முடைய கனிம வள நிறுவனங்களும் இயங்காத காரணத்தினால் அந்த மக்களுக்கு யூடிஆர் பிரிவில் தவறுதலாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்று நான் கருதுகிறேன். ஆக பகுதியின் மக்களுக்கு பட்டா கிடைக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்வாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல ஐந்து நபர்களுக்கு பாதுகாப்பு தூரத்திற்கு மேலாக ஐம்பது மீட்டருக்கு தூரமாக குடியிருந்தவர்களுக்கு ஐந்து நபர்களுக்கு நாம் ஆக்கிரமிப்பு இருந்த அவர்களுக்கு நாம் வீட்டுமனை பட்டா வழங்கி இருக்கிறோம். மீதி பேர் அந்த ஐம்பது பாதுகாப்பு வளையத்துக்குள்ள, அந்த பாதுகாப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குள்ளாக ஐம்பது மீட்டருக்குள்ளாக குடியிருக்கிற காரணத்தால் நாம் இன்றைக்கு தனிமை தமிழ்நாடு கனிம வள கனிம வளத்தினிடம் நாம் கேட்டிருக்கிறோம். கனிம வளத்துறை இப்பொழுது அங்கே செயல்படாத காரணத்தால் அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்து விரைவில் பட்டா வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை செய்யும் அரசாங்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழக ஆட்சியில் நம்முடைய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சுமார் ஆறாயிரம் ஏழாயிரம் பட்டாக்கள், இலவச பட்டாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் நம்முடைய தொகுதி மக்களின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நான் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இருந்தாலும் நம்முடைய திருப்பத்தூர் ஜவ்வாது மலை பழங்குடியின மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் சுமார் பெருமாக்கோயிலூர், கம்பக்குடி புதூர், நடுவூர் வருவாய்த்துறையில் அளவிடப்படாத அன்சர்வடு ஏரியாக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு பட்டா கிடைக்காமல் இருக்கிறது. ஆக அப்பகுதியில் பட்டா வழங்கிடுமாறும், மேலும் கொடுமாம்பள்ளி, திமுனாமத்தூர், ஆவல்நாயக்கம்பட்டி, நத்தம் கூட்ரோடு, கொரட்டி, தண்டுகானூர் ஆதி திராவிடர் காலனி பகுதி, திருப்பத்தூர் நகரத்தைச் சேர்ந்த இந்திரா நகர் பகுதியில்
மாண்புமிகு
பல்வேறு மக்கள்கள் பட்டா கேட்டு விண்ணப்பம் செய்துள்ளார்கள். அந்த மக்களுக்கும் பட்டா கிடைக்க தாங்கள் ஆவணம் செய்யுமாறு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு நாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பட்டா வழங்கியிருக்கார்கள். இவர்களுக்கும் கொடுப்பதற்கு வேண்டிய அந்த வழிவகைகளை இந்த அரசாங்கம் ஆராயும். வழிவகை இரு வழிவகை இருப்பவர்களுக்கும் வழிவகையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு வேண்டிய வேலைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களுடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும்.